அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இப்போதைக்கு iran israel வார் வராதுப்பா. எல்லாரும் இழுத்து போத்திக்கிட்டு போய் படுங்க. இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் நடக்கல, நடக்காது. ஈரானுக்கு உள்ளேயே தான் போர் நடக்குது, அது தெரியுமா? ஈரான் அரசாங்கத்துக்கு உள்ளேயே தான் ரெண்டு பேருக்கு இடையில யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு. அது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இஸ்மாயில் ஹனியாவை கொன்னவனை பழி தீர்க்கணும் என்று இஸ்ரேலை கடுமையா தாக்கி அழிக்கணும்னு கோமினி தாத்தா சொல்றாரு. ஆனா புதுசா பதவி ஏத்த ஈரானின் ஜனாதிபதி பெசஸ்கியான் அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறாராம். ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அவர் சொல்லுகிற காரணம் நியாயமானதாகத்தான் எனக்குப்படுகிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, ரஜினி மாதிரி பாம்பு புத்துக்குள்ள நாம கையை விடக்கூடாது. இஸ்ரேலின் விமானப்படையை பற்றி தெரிஞ்சுமா அவங்கள போய் தாக்க சொல்றீங்க? காசாவை விட டெஹ்ரான்ல தான் ஐயா அடுக்குமாடி கட்டடம் நிறைய இருக்கு, அது அத்தனையும் தவிடுபடி ஆக்கணுமான்னு உனக்கு ஆசையா அப்படின்னு கேட்குறாரு. நாம நியூயார்க்கில் ஒரு ரெட்டை கோபுரத்தை தாக்குனதுக்கே நம்ம எழும்ப முடியாத அளவுக்கு அந்த அடி அடித்தான் இந்த அமெரிக்கா. ரெண்டாயிரத்தி ஒன்றில் நாம் பிளேனை கொண்டு மோதினதுக்கே இன்னும் பொருளாதார தடையிலிருந்து எந்திரிச்சு வர முடியல. நம்ம எக்கானமி பாய் விரிச்சு நம்ம பக்கத்திலே தானே படுத்து கிடக்கு, அது உனக்கு தெரியலையா? இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து தாக்குனா நாம உலக வரைபடத்திலே இருந்தே பெர்சியா மறைஞ்சு போன மாதிரி காணாம போயிடுவோம், தெரிஞ்சுதா? இஸ்ரேல் நம்ம எண்ணெய் கிணறுகளை தான் முதல்ல குறி வைப்பான். எண்ணெய் கிணறு எரியிற தீ வெளிச்சத்துல தான் நாம நம்ம குரானே படிக்கணும். கரண்ட் தான் இருக்காத, அவன் தான் அணு உலைகளை அடிச்சு நாசம் பண்ணிடுவானே, நாசமா போறவன். அணு உலைகளை பஸ்பமாக்கி பார்க்கறதுல அவனுக்குத்தான் ஆனந்தம்னா உனக்கும் அதுல அப்படி என்னையா சந்தோஷம் அப்படின்னு கேட்காராம். உடஞ்சி போய் கிடக்கிற ராடார் சிஸ்டத்தையே இன்னும் நம்மால சரி பண்ண முடியல. அவுடேட்டட் விமானப்படையும் சிவகாசி பட்டாசையும் வச்சுக்கிட்டு எஃப் ஃபிஃப்டீன் எஃப் தேர்ட்டீனை சமாளிக்க முடியுமா? இல்லை இஸ்ரேலைத்தான் பயமுறுத்தத்தான் முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு துரை, சட்டு புட்டுன்னு வழக்கம் போல முடிவெடுக்காத அப்படின்னு கெஞ்சி இருக்காரு. இப்பவே நம்ம மக்கள் நம்ம விமானம் பறந்தாலே மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஈரான்ல உள்ள உங்க வயசு உள்ள பெருசுகள் வேற போர் வேண்டாம் என்று போர்க்குடி தூக்கி ஊர்வலம் நடத்துறாங்க. பேசாம வெண்தாடிய கோதி விட்டுக்கிட்டு ஒரு ஓரமா போய் உட்காருங்க பெருசு.
போரை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு பெசஸ்கியான் சொல்லுகிறாராம். அதிகமாக பிள்ளை பெறுகிறவன் நரம்பை கட் பண்ணுறதை விட்டு போட்டு போரை தொடங்கி ஜனத்தொகையை கட்டுப்படுத்துகிற உங்கள் பாலிசி நம்ம மக்களுக்கே பிடிக்கலையே. பாப்புலேஷன் கண்ட்ரோலை இப்படித்தான் பண்ணணும்னு சார்ல்ஸ் டார்வின் கூட இப்படி கண்டுபிடிச்சு சொல்லலையே. Nature selects survival of the ஃபிட்டஸ்ட்னு தான் சொல்லியிருக்காரு. நாம தான் மத வெறுப்பு அரசியலை கற்றுக் கொடுத்து ஜனத்தொகையை குறைக்க சொல்லி அவனுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு மாதிரி வெறுப்பு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய மோடி உங்களை காணாம போக செய்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டாரு இந்த பெசஸ்கியான். மோடியின் பெயரை கேட்டதும் சர்வ நாடியும் அவருக்கு அடங்கி மனுஷன் அமைதி ஆயிட்டாராம். இருந்தாலும் அவருக்கு திராவிட சிந்தனை அப்பப்ப தலை தூக்கத்தானே செய்து எட்டி பார்க்க தான் செய்து, அதை தடுக்க முடியலையே. அல் கொய்தாவை வளர்த்து விட்டதால நாம் அழிஞ்சோம், பாகிஸ்தானும் அழிஞ்சுது. ஏதோ இந்தியா நம்மக்கிட்ட இருந்து ஆயிலும் கேஸும் வாங்கிக்கிட்டு இருக்கிறதால நம்ம பொருளாதாரம் சாகாம இன்னும் உசுரோட இருக்கு. அதையும் கெடுத்து போடாதீங்க. உலக நாடுகளே இப்ப இஸ்ரேல் பக்கம்தான் நிற்குது, அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. நம்மளை ஒரு ஐந்து நாடுகள் தான் ஆதரிக்குது, அவங்களும் அழியும் தருவாயில தான் இருக்காங்க. இந்த பகுதியில் நாம தான் பெரிய ஆர்மியை வச்சிருக்கோம்னு பீத்திக்கிட்டு இருக்கோம். இஸ்லாமை காக்க வந்த கடவுளே நாம தான்னு சொல்லிக்கிட்டு இந்த முட்டாப்பயல்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கோம். அதை கெடுத்து போடாத மக்கா அப்படின்னு பெசஸ்கியான் கோமினியிடம் கெஞ்சுகிறாராம். இதுவரைக்கும் நாம சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒரு இமேஜை ஒரு நொடியில நொறுக்கி போடாதீங்க. அப்புறம் ஹமாஸும் நம்மளை மதிக்க மாட்டான், ஹூத்தீஸுக்கும் குளிர் விட்டு போயிடும். நம்ம revolutionary guard of republic of ஈரான்னு சொல்லிக்கிட்டு ஏவுகணைகளை லாரியில அடுக்கி ஆயுத பூஜை அன்னைக்கு ஊர்வலம் நடத்தி நம்ம மக்கள்கிட்ட பெரிய இராணுவ சக்தியாக காட்டுனது எல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு எடுத்து சொல்லி இருக்கிறார். நாம இஸ்ரேலை தாக்காம இருந்தா தான் ஈரான் அமைதியை விரும்பும் ஒரு நாடு. அமைதி மார்க்கத்தினர் அமைதியைத்தான் விரும்புகிறார்கள். தனது மக்கள் மேல் ஈரானுக்கு அதிக அக்கறை இருக்கிறது. தன் மக்கள் செத்துவிடக்கூடாதே, செத்து பிணக்குவியல் ஆகிவிடக்கூடாதே என்று பல்லை கடித்து கொண்டு பாடுபடுகிறார் இந்த கோமினி. அமைதிக்கான நோபல் பரிசை அவருக்கே கொடுக்கலாம் என்று உலக நாடுகளையே சொல்ல வைக்கலாம். ஐநா சபையில ஒரு தீர்மானம் போட்டு நோபல் பரிசு வாங்க ஐநாவுக்கு லஞ்சம் கொடுத்து முயற்சி பண்ணு பார்க்கலாமே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா இஸ்ரேலை போட்டு தள்ளு அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்றீங்களே. மீறி இஸ்ரேலை தாக்கினா உன் சமாதிக்கு மலர் வளையம் வைக்க நான் கூட இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்க. அரசு பள்ளி மாணவ மாதிரி மக்காட்டம் இருக்காதீங்க ஐயா. உமக்கு தாடி வளர்ந்த மாதிரி அறிவு வளரலையே.
எப்பத்தான் சிந்திக்க ஆரம்பிக்க போறீங்களோ என்று கோமேனியை வறுத்து எடுத்து விட்டாராம் இந்த பெசஸ்கியான். என்ன நேரம் இருந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றிய, நம்ப முடியா இருக்கே. ரெண்டு நாளைக்கு முன்னால மண்ணுக்கு அடியில மிசைல்களை பதுக்கி வச்சிருந்த இடத்த கண்டுபிடிச்சி அந்த ஆயுத கிடங்கை இஸ்ரேல் ஈஸியா வந்து அழிச்சிட்டு போயிட்டான். நாம நூறு மிசைல் விட்டதுக்கு அவன் அஞ்சே அஞ்சு குண்டு போட்டு அதையும் அணு உலைகளுக்கு அருகிலேயே போட்டு நமக்கு திகில் கொடுத்தானா இல்லையா? அருகில் இருந்த ராடார்களையும் அழிச்சுக்கிட்டு போனானா இல்லையா? அதுக்கப்புறம் நாம் ஹிச்சுக்காக்கு படம் பார்த்தா மாதிரி பயந்து நடுங்கிக்கிட்டு இருந்தோமா இல்லையா? நாம் ஒரு வாரத்துக்கு ம விமான சேவையை நிறுத்திக்கிட்டு மொட்டை மாடியில் நின்று பைனாகுலர் வச்சு இஸ்ரேல் விமானம் வருதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோமா இல்லையா? அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? வயசு ஆயிட்டாலே நமக்கெல்லாம் அமினிஷியா வந்துடும். கவலைப்படாதீங்க, நம்மக்கிட்டையும் இந்தியன் டாக்டர்கள் வேலை பார்க்குறாங்க, நல்ல மருந்தாக தர சொல்கிறேன். ஹிஸ்புல்லாக்கள் கை காசு தீந்து போனதும் வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு கை காசு இல்லைன்னு உங்ககிட்ட வருவானுங்க. அவனுங்களுக்கு துட்டை மட்டும் கொடுங்க, ஆயுதத்தையும் கொடுத்தா போகிற இப்போதைக்கு நிறுத்த விட மாட்டானுங்க. கூலிக்கு மாரடிக்கிறவனாச்சே. நம்ம nuclear scientist Masoud Ali Mohammadi, Majid Shahriari Darius, Rezai Nijad, Mostafa Ahmadi Roshan, Mohsen Fakhrizadeh இந்த ஐந்து பேரையும் போட்டு தள்ளுனதே இந்த இஸ்ரேல் பயதான் என்பதையும் நீ மறந்துட்டியா? ரசினி சாத்தை மோட்டார் சைக்கிளில் வந்து சுட்டு கொண்டானுங்க. சக்ரியாரி அகமது ரோஷனை காருக்கு அடியில் பாம்பு வச்சு கொண்டானுங்க. பாரிட்டூன் அப்பாசியும் காரில் போகும்போது குண்டு வீசினாங்க. ஆனால் அவன் போராத காலம் பொழைச்சிக்கிட்டான். ஈரானில் உள்ள பீப்புள்ஸ் முஜாஹிதீன் கூலிப்படையை வச்சுத்தானே எல்லா கதையும் அவன் கச்ச கனகச்சிதமாக முடிச்சிருக்கான். மஜீத் சக்ரியாரியின் குண்டு வெடித்த காரை குண்டு வெடித்த காரை மியூசியத்தில் கொண்டு போய் வச்சு மக்கள்கிட்ட அதுக்கு டிக்கெட்டு போட்டு காசு வசூலிச்சோமே, அதெல்லாம் நீ மறந்துட்டியா? அதே நிலைமை நமக்கும் வராதுன்னு நினைச்சியா? மொஹ்சன் பக்ரிதாத் முஹபாடி என்ற நியூக்ளியர் சயின்டிஸ்டை சேட்டலைட்டை உபயோகித்து ஏஐ technology யை யூஸ் பண்ணி ஒரு லாரியிலிருந்து துப்பாக்கியை இயக்கி நடு ரோட்டில் காரில் போனவனை சுட்டு கொன்னதை இந்த உலகமே மூக்கில் விரல வச்சுக்கிட்டு பார்த்ததே, அதை மறந்துட்டியா மாமா? சேட்டலைட் உபயோகித்து கொன்ன முதல் உசுறு அவரோட உசுறு தான். கேட்கறதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குல்ல? இஸ்ரேலின் இறக்க குணத்தால தான் நாம் ரெண்டு பேரும் பொழைச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதையும் நீ முதல்ல தெரிஞ்சுக்க. எதையும் நிச்சயமாக சொல்ல முடியாது. நாம் டிவிக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது டிவி கேமராக்குள்ளே இருந்து நம்ம மேலே குண்டு பாஞ்சாலும் பாயும். எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், அப்புறம் சாகிறதும் சாகாததும் உன் இஷ்டம். நீ எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்ட, நான் இப்போ தான் பதவிக்கு வந்திருக்கேன். அனுபவிக்க எனக்கு இன்னும் நிறைய பாக்கி இருக்கே, அதை கெடுத்து போடாத. நீ என்னதான் உன் அங்கிக்குள்ள புல்லட்டு ப்ரூஃப் ஜாக்கெட்டு போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவன் குறி வச்சா அது தப்பாது. அது அங்கே விழும்போது தான் உனக்கே அது தெரியும். நீ செத்த பிறகு ஈரான் பெண்கள் வீதிக்கு வந்து உன் சாவை கொண்டாடுவாங்க. அதை பார்க்க நீ தான் இருக்க மாட்ட.
ஏன் நான் கூட இருக்க மாட்டேன். இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இஸ்ரேல் பிரதமர் கோல்டா மேயர் சொன்னதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அவங்க என்ன சொன்னாங்க? Who are the Palestinians? There is no such thing as the Palestinian people. It is not as if we came and threw the Palestinian people out and took their country. They didn't exist. அவருடைய இந்த கூற்றை பல வரலாற்று ஆசிரியர்களும் ஆமோதிக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களை பற்றி பைபிளின் பழைய ஏற்பாடும் சொல்லவில்லை, புதிய ஏற்பாடும் சொல்லவில்லை, குரானும் குறிப்பிடவில்லை. இவனுங்க தான் இது எங்க நாடு, எங்க நாட்டை புடுங்கிட்டானேன்னு சொல்லிக்கிட்டு திரிகிறானுங்க. உண்மையில் பிலிஸ்டைன் என்ற மக்கள் கிரீஸ் நாட்டிலிருந்து வியாபாரம் நிமித்தமாக இங்கு வந்து குடியேறியவர்கள். கேனனாய்ட்ஸ்களுக்கும் இவர்களுக்கும் டிஎன்ஏ வேற வேற. அதெல்லாம் இப்போ சாம்பிளாக எடுத்து பார்க்க முடியும். இஸ்ரேலியர்கள் தான் இங்குள்ள பூர்வீக குடியினர். எனவே இஸ்ரேல் வந்து இஸ்ரேலியர்களுக்கே சொந்தம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் வருவேன். jai hind. எனது நண்பர்களுக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் வருக.